ஏ ஹாய், நிறையா பேர் எனக்கு இன்பாக்ஸில் மெசேஜ் பண்ணியிருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, என் தலையில் வந்து நிறையா ஈர் பெயின் இருக்குது, என் பொண்ணுக்கு இருக்குது, இதை வந்து எப்படி க்யூர் பண்ணுறது ஹோம் ரெமடிஸில் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சிம்பிளாக ஹெல்த்தியான ஹோம் ரெமடிஸ் சொல்கிறேன், மறக்காமல் இந்த ரீல்ஸை சேவ் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்க. ஒரு மூணு மெத்தட் சொல்கிறேன். மூணு மெத்தடில் உங்களுக்கு பாசிபிள் மெத்தடை அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேப்பிலை. நல்லா முத்துன வேப்பிலையை எடுத்துக்கோங்க. இது நல்லா பேஸ்ட் போல் வந்து மிக்ஸில் போட்டு அரைச்சிக்கோங்க. அந்த பேஸ்ட்டை உங்கள் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து விட்டுட்டு வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் கையோட ஒரு மிதமான சுடு தண்ணியில் படிகாரக்கல் அதை வந்து அந்த தூளை வந்து போட்டு வச்சுட்டு லைட் ஹீட்டில் இருந்து அந்த வாட்டரை வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. இப்படி தொடர்ந்து வாரத்தில் மூணு முறை பண்ணிட்டு வரும்போது உங்கள் தலையில் இருக்க ஈர் பேன் எல்லாமே வந்து முற்றிலுமாக வந்து நீங்கிடும். இன்னொரு மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிலை. ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் மெத்தட் யூஸ் பண்ண மாதிரி வேப்பிலையை நம்ம எப்படி பேஸ்ட் போல் அரைச்சி நம்ம அப்ளை பண்ணமோ அதே மாதிரி ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் வெற்றிலையை பயன்படுத்திட்டு அதே மாதிரி ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் படிகாரக்கல்ல வந்து வாட்டரில் போட்டு.